இருக்கக்கூடிய அன்பர் திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் இப்பொழுது நம்மோடு பாராயணம் செய்ய இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லும்போது நாம் அனைவரும் சேர்ந்து இணைந்து சொல்லி ஆசானுடைய நல்லாசியை பெற வேண்டும் என்று உங்களுடைய திருவடி பணிந்து வேண்டிக் கொண்டு ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சிவாய அகத்தீசாய நம. சிவாய ராமலிங்க தேவாய நம. சிவாய திருமூல தேவாய நம. சிவாய கருவூர் தேவாய நம. சிவாய பதஞ்சலி தேவாய நம. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. துவக்கப்பாடல். திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும், திருவடி ஞானமே தென் சித்தி முத்தியே. ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அசுவினி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி.